மதுவினிய மதி நிறைக்கும் மயக்கு மொழி தமிழ் வணக்கம். இது உங்கள் அபிமான திருக்குறள் நேரம். நம் குரல் திருக்குறள், திருக்குறள் வித் இங்கிலீஷ் கப்லெட்ஸ். வழங்குபவர் உங்கள் மோகன் சக்கரவர்த்தி. அதிகாரம் எண் தொன்னூற்று ஐந்து, மருந்து. Chapter ninety five, medicine. மாறுபாடு இல்லாத உண்டி மறுத்து உண்ணின் ஊறுபாடு இல்லை உயிர்க்கு. அதாவது உண்பவனுடைய உடல் இயல்புக்கு வேறுபடாததும் கால இயல்போடு மாறு கொள்ளாததும் சுவை வீரியங்களால் வேறுபடாததும் தகுந்த உணவை தன் ஆசைக்கு தக உண்ணாமல் நோய்வரா அளவில் ஒருவன் உண்டு வந்தால் அவனது உயிருக்கு நோய்களால் துன்பம் எதுவும் இல்லை. With fasting adjusted food right cures ills of life and makes you bright. The food which is not differentiated from the nature of the body of eater, not differentiated from the climates and tastes. If someone eats not as per the taste but per the health, there is no harm for his soul through diseases.